மரித்த சீஷர்கள். மத்தேயு கிறிஸ்துவின் சீஷர்களே யூதர்களால் மிகவும் வெறுக்கப்பட்ட பணியை செய்து வந்தவர் மத்தேயு. அதே வேளையில் மற்ற சீஷர்களை விட கல்வி அறிவிலும் கணிதத்திலும் அதிக தேர்ச்சி பெற்றிருந்தார். எபிரேயம், அராமை, கிரேக்கம், லத்தீன் மொழிகளையும் இவர் அறிந்திருந்தார். இவர் மத்தேயுவின் இன்னொரு பெயர் லேவி என்பதாகும். மார்க் 2வது அதிகாரம் 14வது வசனத்தில் பார்க்கலாம். இவர் யாக்கோபு என்ற சீடரின் மூத்த சகோதரர். மார்க் 3வது அதிகாரம் 18வது வசனம். மத்தேயு என்ற சொல்லுக்கு தேவனுடைய ஈவு என்று அர்த்தமாம். இந்த மத்தேயு ஒரு அறிவு கூர்மை மிகுந்த மனிதனாக காணப்பட்டார். அவர் யூத வேதங்களை நன்கு கற்றறிந்தார். 4 சுவிசேஷங்களிலும் இவர் எழுதிய சுவிசேஷத்திலே அதிக அளவு பழைய ஏற்பாட்டு வசனங்கள் எடுத்து கூறப்பட்டு உள்ளன. வேதங்களை மட்டுமின்றி நடப்பு விஷயங்களையும் நன்கு அறிந்தவர் அவர். கிறிஸ்துவை பற்றியும் ஏற்கனவே கேள்விப்பட்டிருந்தார். எனவே இயேசு அவரை கண்டு எனக்கு பின் சென்று வா, மத்தேயு 9:9 என்று அழைத்தவுடன் அவர் யார் என்று புரிந்து கொண்டு இயேசுக்காக இயேசுவின் பின்னே கடந்து போன ஒரு மனிதனாக காணப்படுகிறார். இயேசு மரித்த பின்பு இந்த மத்தேயு எத்தியோப்பியாவிலும் எகிப்திலும் 23 ஆண்டுகள் ஊழியம் செய்தார். கிபி 90ஆம் ஆண்டு தொமிதியானின் ஆளுகையின் கீழ் இரத்த சாட்சியாக மரித்தார். இவர் ஈட்டியாலோ அல்லது போர்வாளாவோ கொல்லப்பட்டிருப்பார் என்று நம்பப்படுகிறது. அதோனேஷியஸ் என்ற துறவி இவரது எலும்புகளை கண்டெடுத்து இத்தாலியில் சாலர்னோ என்ற இடத்தின் பிரபுவிடம் அறிவித்தார். ராபர்ட் பிரபு சாலமோனாவில் பெரிய தேவாலயம் ஒன்றை கட்டி அதில் மத்தேயுவின் எலும்புகளை பாதுகாப்பாக வைத்தார். இன்றும் இந்த ஆலயத்தின் பீடத்தின் கீழே மத்தேயுவின் கல்லறையை காணலாம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவருக்காக தன்னுடைய ஜீவனை கொடுத்த இந்த மத்தேயுவை போல நம்மளுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவருக்காக நம்ம என்ன செய்கிறோம் என்று சற்று சிந்தித்து இயேசுவுக்காக வாழ்வோம். இயேசுவுக்கு நம்ம வாழ்க்கையை அர்ப்பணிப்போம். ஆமேன்.